வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மலர். தென்னாட்டு பாண்டியர் சிவப்பு பச்சை வண்ண கொடியினை முதல் முதலில் அறிமுகப்படுத்திய ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜு தேவேந்திரனார் அவர்களுக்கு தேனி மாவட்டம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் சங்கம் மற்றும் மண்ணின் மைந்தர்கள் இயக்கம் ஆகியோர் ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ தேவேந்திரனார் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தியுள்ளனர். பின்பு விரைவில் மண்ணின் மைந்தர்கள் இயக்கம் சார்பாக பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாக மாநாடு நடத்தப்போவதாக தெரிவித்துள்ளனர். தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் தேவேந்திரனார் அவர்களின் பிறந்த நாளை உயர்நீதிமன்ற ஆணையின்படி அரசு விழாவாக எடுக்க வேண்டும் எனவும், தமிழ்நாடு முழுவதும் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வெண்கலச் சிலை நிறுவ வேண்டும் எனவும், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி தனி இனமாக பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டுடன் வழங்க வேண்டும் எனவும், தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் எனவும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் விடுதலை போராளிகள் தமிழ்நாடு வேண்டுகோள் விடுத்துள்ளது. மருதமலர் உறவுகள் மற்றும் மருதமலர் மாத இதழ் சார்பாக தென்னாட்டு பாண்டியர் மாவீரன் தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜு தேவேந்திரனார் அவர்களுக்கு திரு பாண்டியன் ஆசிரியர், திரு மருத்துவர் சிவமணி ஆகியோர் வீரவணக்கம் செலுத்தியுள்ளனர். மற்றும் தமிழர் தேசிய கட்சியின் நிறுவனர் திரு இளங்கோ மல்லர் வீரவணக்கம் செலுத்தியுள்ளார். நேற்று தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்றியம் எருமலை நாயக்கன்பட்டியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சிவப்பு பச்சை வண்ண கொடியினை தமிழர் தாயகம் கட்சி தலைவர் திரு கு செந்தில்மலர் அவர்கள் ஏற்றி வைத்துள்ளார். பின்பு அப்பகுதியில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களிடையே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என மக்களிடையே விழிப்புணர்வு கூறியுள்ளார். Rajapalayam Ramco chairman Thiru P R Subramaniya Raja அவர்கள் நேற்று மாலை காலமானார். அவரது மறைவிற்கு புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட செயலாளர் திரு ராஜலிங்கம் தலைமையில் ஏராளமானோர் இன்று அஞ்சலி செலுத்தியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி யமனேஸ்வரர் எஸ் எஸ் கோவில் தெருவில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய முதல் மண்டபப்படி திருவிழாவின் போது பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவன் சண்முகம் என்பவரின் மகன் திரு முனியசாமி என்பவர் மாற்று சமூக அடையாளம் தெரியாத ரவுடிகளால் கொல்லப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அங்கு பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. முனிசாமியின் உடல் பரமக்குடி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. முனியசாமியின் உறவினர்கள் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இன்று பிறந்த நாள் காணும் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் திரு எஸ் ஆர் பாண்டியன் அவர்களுக்கு MARUTHAMALAR உறவுகள் சார்பாகவும் மற்றும் மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மாணவ மாணவிகளுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாகவும் மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தென்னாட்டு பாண்டியர் மாவீரன் திரு தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ தேவேந்திரனார் அவர்களின் அறுபத்தி ஐந்தாவது வீரவணக்க நினைவு தினம் நேற்று தேனி மாவட்டம் தேக்கம்பட்டி மீனாட்சிபுரத்தில் அவரது நினைவிடத்தில் அனுசரிக்கப்பட்டது. இதில் தமிழர் தாயம் கட்சியின் தலைவர் திரு கு செந்தில்மலர் அவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியுள்ளார். மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவிற்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியில் இருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.